அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 3/8/2024 ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு. உங்கள் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த நாள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பல பொருட்களில் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பல பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ முடிந்தால் எல்லாத்தையுமே வாங்கி வைங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது வாழ்க்கையில இருக்கக்கூடிய போராட்டங்கள் அனைத்தும் நிறைவு பெறக்கூடிய ஒரு முக்கியமான நாள். வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு நாள். தொழில் ரீதியாக முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்ற பொருட்களை எல்லாமே வாங்கி பூஜை அறையில வச்சு உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. நீங்கள் பட்ட துன்பமெல்லாம் காற்றோடு காற்றாய் போகும். ரொம்ப எளிமையான சூட்சமம் தாங்க. வாழ்க்கையில கடின முயற்சியோட சேர்த்து இந்த சில தாந்திரிக முறைகளையும் நீங்க பின்பற்றினீங்க அப்படின்னா வெற்றியை ரொம்ப எளிதாக பெற முடியுங்க. வருகிற ஆடி அமாவாசை என்று கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். ஒருவருக்கு மட்டுமாவது உணவளிங்கள். 33 இல்லங்களுக்கு நமது சேனல் சார்பாக உணவளிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஆடி பெருக்கு நாள்ல காலையிலேருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் இதெல்லாம் புதுசா காசு கொடுத்து வாங்குங்க. ஏற்கனவே வீட்டில் இருக்குங்க வைக்கலாமா அப்படின்னா வைக்கலாம். ஒரு சில பொருட்களை மட்டுமாவது காசு கொடுத்து வாங்கி வைங்க. ஏன்னா அன்னைக்கு நமக்கு செய்யக்கூடிய இந்த செலவானது சுப செலவாக இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா பண வசியம் உண்டாகும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சரிசி, பனை வெல்லம், தேன், நாட்டு சர்க்கரை, பழங்கள், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு, தேங்காய், பூ, வாசனை திரவியங்கள், அத்தர், ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, இதை போல வாசனை திரவியங்கள். அடுத்தது சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் பெற்ற விதைகள், பாதாம், முந்திரி, ஏலக்காய், பூசணி விதைகள். பூசணி விதைகள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை நிறத்துல ஒரு பூசணி விதைகள் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் வாங்கி வைக்கிறது ரொம்ப விசேஷம். பெருமாளுடைய முழு அனுக்கிரகத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷமான இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழம், முக்கணிகள் வாங்கி தட்டில் வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பொருட்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து ஒரு தேங்காய், பூ, பழம், வெற்றிலை பாக்க தனியாக ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. வச்சு தீபம் ஏற்றி உன் குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு நீங்கள் வாங்கி வச்ச மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், தாலி கயிறு அதை அதோட எடுத்து வச்சு யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு மட்டுமாவது அதை நீங்கள் உங்கள் கையால் கொடுங்க. கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக ஒற்றுமை உண்டாகும். இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அது மாதிரி எதுவுமே வச்சுட்டு யாருக்கு கொடுக்கறது நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. நீங்களே எல்லாத்தையும் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். வீணாகக்கூடிய பொருட்களும் எதுவும் கிடையாது. பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த பொருட்கள். இப்ப நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். ஆடி பெருக்கு நாளை தவற விடாதீங்க. உங்க வாழ்க்கையில வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாள்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அடுத்த ஆடி அமாவாசை நிறைய தாந்திரிக முறைகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.